முருக பக்தர் மாநாடு நடத்தினோன்னு அவர் யார்? அல்லேலுயா பாபுவா? அவர் சொல்கிறார். என்ன சேகர் பாபுவா? அவர் என்ன கோஷம் போட்டார்? அவரோட சின்ன எசமா, நான் கிறிஸ்தவர், நான் காதலித்து மணந்து என் மனைவி கிறிஸ்தவர்ன உடனே இவருக்கு அப்படியே உற்சாகம் பொங்க அல்லேலுயா தான் கோஷம் போட்டார். சாமியை சரணமையப்பா சொல்லலை. அந்த அளவுக்கு மனசுக்குள்ள ஹிந்து விரோதம் இருக்குது. ஆகவே அந்த மாதிரியாக இருக்கக்கூடியவர்கள் சொல்கிறாங்க, நாங்கள் பழனியில் முத்தமிழ் கடவுள் muruganmanadu நடத்தினோம்னு. அந்த மாநாட்டுக்கு இறுதி உரை, நிறை உரை வந்து பேசினது யார்? சனாதன ஹிந்து தர்மத்தை டெங்கு மலேரியா கொசு போல அழிப்பேன்னு பேசிய பச்சை ஹிந்து விரோதியா. அவரே இப்போ ரீசெண்டாக என்ன சொல்கிறார்? யார் வேணால் எந்த மதத்தில் வேணால் இருக்கலாம், வழிபாட்டு உரிமை அவரவருக்கானது, I am a proud Christian அப்படி பேசினார். இதில் எந்த வார்த்தையும் என்னோடது கிடையாது, இதெல்லாம் உதயநிதி பேசிய வார்த்தைகள். ஆனால் if you can be proud Christian, yes you can be. ஆனால் I am a proud ஹிந்துன்னு சொன்னால் தப்பாயிடுமா? அது மதவெறி ஆயிடுமா? என்ன போக்கிரி தானான்னு கேட்குறேன் நான். திராவிட முன்னேற்ற கழகம்னாலே போக்கிரிகளின் கூட்டங்கிறதுக்கு இதை விட வேற என்ன வேணும்? பச்சை ஹிந்து விரோத தீய சக்திகள். If Udhayanidhi Stalin can claim that is a proud Christian, yes yes got right, I won't question. அதை நான் எந்த கேள்வியும் எழுப்ப மாட்டேன். ஆனால் I am a proud ஹிந்துன்னு சொல்கிறதுக்கு எனக்கு உரிமை இல்லைன்னு பேச திமுக காரங்க தீய சக்திகள் யாருன்னு கேட்குறேன் நான். அதனால் இந்த ஹிந்து முருக பக்தர்கள் மாநாட்டுக்கு தடை போடுறதே ஒன்னே போகிறோம். இந்த திமுக என்கின்ற ஹிந்து விரோத தீய சக்தி இந்த தேர்தலில் முடித்து வைக்கப்பட வேண்டும் அப்படின்னு மக்கள் முடிவெடுக்க, அதனால் மக்கள் ரெடியாக இருக்காங்க திமுகவை தோற்கடிக்க அப்படின்னு நான் தெரிவிச்சுக்கிறேன். முருக பக்தர் மாநாடு நடத்தினோன்னு அவர் யார்? அல்லேலுயா பாபுவா? அவர் சொல்கிறாரு. என்ன சேகர் பாபுவா? அவர் என்ன கோஷம் போட்டார்? அவரோட சின்ன எசமா, நான் கிறிஸ்தவர், நான் காதலித்து மணந்து என் மனைவி கிறிஸ்தவர்ன உடனே இவருக்கு அப்படியே உற்சாகம் பொங்க அல்லேலுயா தான் கோஷம் போட்டார். சாமியை சரணமையப்பா சொல்லலை. அந்த அளவுக்கு மனசுக்குள்ள ஹிந்து விரோதம் இருக்குது. ஆகவே அந்த மாதிரியாக இருக்கக்கூடியவர்கள் சொல்கிறாங்க, நாங்கள் பழனியில் முத்தமிழ் கடவுள் muruganmanadu நடத்தினோம்னு. அந்த மாநாட்டுக்கு இறுதி உரை, நிறை உரை வந்து பேசினது யார்? சனாதன ஹிந்து தர்மத்தை டெங்கு மலேரியா கொசு போல அழிப்பேன்னு பேசிய பச்சை ஹிந்து விரோதியா. அவரே இப்போ ரீசெண்டாக என்ன சொல்கிறார்? யார் வேணால் எந்த மதத்தில் வேணால் இருக்கலாம், வழிபாட்டு உரிமை அவரவருக்கானது, I am a proud Christian அப்படி பேசினார். இதில் எந்த வார்த்தையும் என்னோடது கிடையாது, இதெல்லாம் உதயநிதி பேசிய வார்த்தைகள். ஆனால் if you can be proud Christian, yes you can be. ஆனால் I am a proud ஹிந்துன்னு சொன்னால் தப்பாயிடுமா? அது மதவெறி ஆயிடுமா?
என்ன போக்கிரித்தனம்னு கேட்குறேன் நான். திராவிட முன்னேற்ற கழகம்னாலே போக்கிரிகளின் கூட்டங்கிறதுக்கு இதை விட வேற என்ன வேணும்? பச்சை ஹிந்து விரோத தீய சக்திகள். If Udhayanidhi Stalin can claim that is a proud Christian, yes yes got right, I won't question. அதை நான் எந்த கேள்வியும் எழுப்ப மாட்டேன். ஆனால் I am a proud ஹிந்துன்னு சொல்கிறதுக்கு எனக்கு உரிமை இல்லைன்னு பேச திமுக காரங்க தீய சக்திகள் யாருன்னு கேட்குறேன் நான். அதனால் இந்த ஹிந்து முருக பக்தர்கள் மாநாட்டுக்கு தடை போடுறதே ஒன்றே போகிறோம். இந்த திமுக என்கின்ற ஹிந்து விரோத தீய சக்தி இந்த தேர்தலில் முடித்து வைக்கப்பட வேண்டும் அப்படின்னு மக்கள் முடிவெடுக்க, அதனால் மக்கள் ரெடியாக இருக்காங்க திமுகவை தோற்கடிக்க அப்படின்னு நான் தெரிவிச்சுக்கிறேன்.